ஹரி ஓம். மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் மூன்றாம் அதிபதி இரண்டில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வழக்கு பிரச்சனைகள் இருக்கும். இந்த மிதுன ராசியில் அட்டமாதிபதி சனி பத்தாம் இடத்துல இருக்கார். எட்டு பத்து சம்பந்தங்க. நிறைய தொழிலில் பிரச்சனைகள், நிறைய வருத்தங்கள், வழக்குகள், வியாபாரத்தில் ஏற்பட்ட தொந்தரவுகள், மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் சரியாகும் மாதம் ஆடி மாதம். ஏன்னா ஆடி மாதத்தில் உங்கள் மூன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார். பொருளாதார மேன்மை, வளர்ச்சி, பொருளாதார மேன்மை, வளர்ச்சி, உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் ப்ரோக்ராமை வந்து நல்ல விதமாக செய்ய முடியும். இதுக்கெல்லாம் என்ன சார் பண்ணுறது? இந்த தடை தாமதம் ஆவதை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணுறது? இந்த வழக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்களின் தரிசனம். ஒரு சித்தரை பார்க்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம் அப்படிங்கிறதும், ஒரு சித்தரோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு மகா புண்ணியம் பண்ணியிருக்கணும், சும்மா சாதாரண கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அவரை பார்க்கலைங்க, அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உண்மையாக நேர்மையாக அந்த மகான்களின் தரிசனத்திற்கு ஏங்கி இருந்தீர்கள் என்றால் அந்த தரிசனம் அருவமாக கிடைக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. எப்படி இருந்தாலும் ஒரு தெய்வ தரிசனம், சித்தர் மகான்களின் தரிசனம் உறுதியாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். பொருளாதார முன்னேற்றம், கௌரவமான நல்ல இடத்துல வாழ்கிறது, தொழிலில் ஏற்பட்ட இடைஞ்சல்கள், மனக்கசப்புகள், வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்திருந்த தந்திரங்களால் சூழ்ச்சிகளால் மாட்டப்பட்டவர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், எதிரிகள் தொலைந்து போவார்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் மிதுன ராசிக்கு மிகச்சிறப்பான பலன்கள் அமையும். இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, சார் நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, மழை போல் செல்வம் வரும், காசு வரும், பணம் வரும், தங்க கட்டி வரும் அப்படிலாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒரு மனசுக்கு ஆறுதலாக தான் இருக்குது. ஆனாலும் எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்காதா சார்? இது வந்து பிறந்த கால ஜாதகத்தை பார்த்தா தானே சார் பலன், இந்த கோச்சார பலன் என்ன சார், ஒரு மன அமைதிக்கு தானே சார் அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட வந்தார். நான் சினிமாவில் நடிக்க போயிருக்கும் போது ஒருத்தர் கூப்பிட்டார், ஏங்க இந்த மாதிரி நீங்கள் நல்ல நேரம்? ஆமாங்க அப்படின்னு. உங்கள் நிகழ்ச்சி நான் ரெகுலராக பார்ப்பேங்க. அப்போ நான் கேட்டேன், எங்கள் ஒரு தடவை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கலையே, அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாரு. இப்போ என்னங்கன்னு கேட்டால், நீங்கள் சொல்கிறது ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க, அதனால கேட்டுக்கிட்டு நான் பாட்டில் போகிறேன் அப்படிங்கிறார். நான் சொன்னேன், அது ஒத்து வராதுங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தாங்க. ஓ அப்படிங்களா, அப்போ இது பலன் வேலை செய்யாதா? செய்யும், அதோட பர்சன்டேஜ் கம்மி, அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சில பேர் வந்து அதை வந்து புரிஞ்சுக்காமல் அதை மட்டும் பார்ப்பாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை சுய ஜாதகத்தை பாருங்கள். நம்ம சுகர்நாடி முறையில் ரொம்ப அருமையாக ஒருத்தருக்கு தேவையானதை தெளிவாக சொல்லும். என் என்னோடய ஜோதிடத்தில் ஒரு சின்ன அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் கிடச்சிருச்சு. அந்த பொண்ணு வேண்டாங்குது. எனக்கு வேண்டாங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்காக நான் படிச்சுட்டேன், நான் வந்து ஐஏ ஐஏஎஸ் தான் போவேன், ஒரு பிஇ படிக்குமா எம்பிபிஎஸ் படிக்குமா? இதை தெளிவாக சுகர் நாடி எடுத்து சொல்லுதுங்க. ஒரு பையனுக்கு ஐம்பது வயசு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க, கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு சொல்லுங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் ஆகலைன்னு சொல்கிறேன். ஏன் ஆகலைன்னு கேட்டால் இதுதான் காரணம்னு சொல்கிறேன். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னை பார்க்க வர்றவங்களில் நூறு பேரில் தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு ஜோசியம் தெரியுது. இது உண்மை, நான் சொல்கிறது நீங்களே தெரியும். ஏன்னா எல்லோரும் யூடியூப்பில் பார்க்குறாங்க. ஜோசியம் தெரிஞ்சும் ஏன் ஒரு ஜோசியரை பார்க்க போகணும்? தெளிவு, துல்லியம், அதுதான் காரணம். அப்படி தெளிவும் துல்லியமும் பெறுவதற்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு, ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு கவலை இருந்ததுன்னா அந்த கீழே வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணால் நிறைய மனவேதனைகள் வரும். பொருத்தம் பார்க்குறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேட்டுக்குங்க.